எது ரொம்ப முக்கியம், தீனா துன்யாவா? Simple answer. துன்யா முக்கியம், ஆனா ரொம்ப முக்கியம் தீனா துன்யாவான்னு வரும்போது ஏன் அல்லாஹ் என்ன சொல்றான்? சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலால. யாரு தீன் துன்யா என்று காம்படிஷன் வரும்போது துன்யாவை எடுத்துக்கிறாங்களோ அவங்கள அல்லாஹு தஆலா வான் பண்றான். பல் துசிரூனல் ஹயாத்து துன்யா வல் ஆஹிரத்து ஹைரு வ அப்கா. புரியுதா இல்லையா? ஆகிரத்து தான் சிறந்தது. அதாவது என்ன அர்த்தம்? ஆகிரத்துக்கு உதவக்கூடிய தீன் தான் சிறந்தது. துன்யா ஆகிரத்துக்கு உதவுமா? வெறும் துன்யா, அதை நீங்க தீனுக்கு பயன்படுத்தவில்லை என்றால் துன்யா ஆகிரத்துக்கு உதவுமா? நாளைக்கு நீங்க அல்லாட்ட போய் ரப்புல் ஆலமீன், my dear Lord, I have doctor degree, please you give me the Jannatul Firdaus. அல்லாஹ் சொல்லுவான், போய் ஒரு ஓரத்தில் நில்டாமா. Allah, I have Oxford University, I am MBA from Oxford University, please give me the Jannatul Adn. அல்லாஹ் சொல்லுவான், போய் ஒரு ஓரத்தில் நில்லுமா. சொல்லுவானா சொல்ல மாட்டானா? என்னுடைய தீன் ஒன்றை இருக்கா, நீ டாக்டர் ஆயிரி, இன்ஜினியர் ஆயிரி, தள்ளு வண்டியில் தக்காளிப்பழம் விற்றுக்க, தள்ளு வண்டியில் வாழைப்பழம் விற்றுக்க, அல்லது பெரிய நாட்டையே ஆளக்கூடிய பெரிய மந்திரியாக இருந்துக்க, அரசனாக இருந்துக்க, I don't care. You have Deen, okay, நீ நபியோட ரசூலோட ஜன்னத்துல் ஃபிர்தோஸுக்கு ஓடி போயிடு அப்படின்னு அல்லாஹ்.